ஓம் நம சிவாய. அதற்கு சாம்பமூர்த்தி, உங்கள் அரசன் மகா பக்தன், அவன் சிறையில் இருக்கலாமா? நீங்கள் விரும்பியபடி பீமனை சங்கரிக்கிறேன் என்றார். தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் அவரை பணிந்து தமது இருப்பிடம் சென்றார்கள். அப்போது பிரியதர்மன் பார்த்திவ பூஜை செய்து வருவதை அறிந்த சில அரக்கர்கள் பீமாசுரனை அடைந்து, சிறையில் இருக்கும் அரசன் உம் விஷயமாக ஏதோ அபிச்சாரம் செய்வதாக தெரிகிறது, ஆகவே செய்ய வேண்டியதை விரைவில் செய்யுங்கள் என்றார்கள். பீமாசுரன் வெகுண்டான். பிரியதர்ம அரசனை கொல்ல வேண்டும் என்று உடைவாளை உருவிக்கொண்டு அரசனிடம் வந்து, என்ன செய்கிறாய்? உண்மையை சொல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்றான். பிரியதர்ம அரசன் சத்தியவான். ஆகையால் அவன் வருவது வரட்டுமே என்று நான் சிவபூஜை செய்கிறேன். பரம தயாளனான பரமேஸ்வரன் இதில் இருக்கிறார். என் பூஜைக்கு ஏற்ற பயனை தருவார். நான் சிவபெருமானை வணங்குவது வழக்கம். உனக்கு என்ன விருப்பமோ அதை செய்து கொள்ளலாம் என்றான். அதற்கு பீமாசுரன், நான் அந்த சங்கரனை அறிவேன். என் மூதாதையான ராவணன் அவனை கைலாயத்தோடு தூக்கிவிட்டான். அவன் என்னை என்ன செய்து விடுவான்? அவனை துதித்தா நீ என்னை ஜெயிக்க முடியும்? இந்த லிங்கத்தை தொலைவில் எறிந்துவிடு. அப்படி செய்யாவிட்டால் இதோ என் பராக்கிரமத்தை பார் என்றான். அதற்கு அரசன், நான் சிவபூஜையை விட்டு விட்டாலும் தயாளரான சிவபெருமான் உன்னை விடமாட்டார் என்றான். பீமாசுரன் சிரித்தான். இந்த மண்ணல்ல தெய்வம், நானே தெய்வம் என்று கர்ஜித்தான். அதற்கு அரசன், அப்படி சொல்லிக் கொள்வது நீ ஒருவன்தான், நான் உன்னை தெய்வம் என்று சொல்ல மாட்டேன் என்றான். உடனே பீமாசுரன், உன் கடவுள் உண்மையில் இருந்தால் தன் பலத்தை என்னிடம் காட்டட்டும் என்று கூறி தன் உடைவாளை எடுத்து அரசனை வெட்டுவதற்காக பாய்ந்தான். அதற்குள் அந்த பார்த்திவ லிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றி, நான் பீமேஸ்வரன், இந்த அரசனை காக்கவே நான் இங்கு வந்தேன். உத்தமர்களை காப்பதே என் விரதம். ஆகவே இவனை காக்கிறேன் என்று தம் பினாக வில்லை வளைத்து அம்பு தொடுத்து பீமாசுரனின் உடைவாளை உடைத்தெறிந்தார். பீமாசுரன் திரிசூலத்தை வீசினான். அதையும் ஈஸ்வரன் 100 துண்டாக்கினார். கத்தி, ஈட்டி, வேல் முதலியவற்றை வீச அவற்றையெல்லாம் பொடி பொடியாக்கினார் பரமன். உடனே அசுர வீரர்கள் அணியணியாக வந்தார்கள். பிரமதகணங்கள் வரிசை வரிசையாக வந்தனர். பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. உலகங்கள் நடுங்கின, நட்சத்திரங்கள் உதிர்ந்தன, கடல்கள் கொந்தளித்தன, மலைகள் குலுங்கின.
தேவர்கள் நடுங்கினர். அப்போது நாரதர் அங்கு வந்து சிவபெருமானை வணங்கி, சம்போ மகாதேவா, தங்கள் கோபம் தணியட்டும். புல்லின் மீது கோடாரியையா செலுத்த வேண்டும்? இவனுக்காக இத்தனை பெரும் யுத்தம் எதற்கு? விரைவில் இவனையும் இவனது அசுர சேனைகளையும் அழிக்க தங்களால் இயலாதா என்றார். உடனே சிவபெருமான் ஹூங்காரம் செய்து அதுவே அஸ்திரமாகி பீமாசுரனையும் அவனது சேனைகளான அசுர படைகளையும் தீயிற்பட்ட சருகுகள் போல் சாம்பலாக்கி விட்டது. சிவபெருமானது கோபாக்னியால் வனங்கள் கருகின. தேவர்கள் பெருமானிடம் சரண் புகுந்தார்கள். பிறகு சிவபெருமான் சாந்தமடைந்து அவர்கள் வேண்டுதலுக்கு இறங்கி பீமசங்கரர் என்ற திருப்பெயருடன் அங்கு எழுந்தருளி இருக்கிறார். ஓம் நம சிவாய.